மகர ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜனவரி 29ஆம் தேதி முதல் சுக்கிர பெயர்ச்சி நடக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு மாத காலம் கும்பத்திலிருந்து மீனத்தில் உச்சம் பெறுகிறார். 4 கிரகங்கள் ஒரே வீட்டில் இருக்கிறதுனால தன்னுடைய பலன்கள் அனைத்துமே வந்து மகர ராசி நண்பர்களுக்கு 200 மடங்கு அள்ளி தருகிறார். இந்த குரு பகவான் வக்கர நிவர்த்தியால உங்களுக்கு வருமானம் அதிகரிக்க போகுது. செவ்வாய் கேதுவோட அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு பணவரவு தாராளமாக கிடைக்கும். நினைச்சது எல்லாமே செஞ்சு முடிப்பீங்க. ரொம்ப நாட்களாக சுப நிகழ்ச்சி நடக்காத வீட்டில் விரைவில் சுப நிகழ்ச்சி நடக்கும். குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்றாரு. உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும். உயர் பதவிகள் கிடைக்கும். மகிழ்ச்சிகள் அதிகமாக இருக்கும். வருமானம் அதிகரிக்கும். குரு பார்க்க கோடி நன்மை. குருவோட பார்வை இருக்கிறதுனால வேலை தேடுபவர்களுக்கு நீங்க எதிர்பார்த்த உங்க தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலை கிடைக்கும். கோர்ட்டு கேஸ்ன்னு கிட்டத்தட்ட ரொம்ப வருஷமா அலையிற உங்களுக்கு சாதகமாகவே விரைவில் தீர்ப்பு வரும். சொத்து பிரச்சனை உங்களுக்கு சாதகமாகவே அமையும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டுமல்லாமல் புதிதாக தொழில் தொடங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து வெற்றியாக மாறும். சனி பகவான் பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்கிறதுனால வருமானம் பல வழிகளில் வரும். தொழில் லாபம் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்த்த புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக தொல்லை கொடுத்த நபர்கள் இனிமேல் அந்த தொல்லை கொடுக்க மாட்டாங்க. நன்றாக வேலை செய்த நபர்களுக்கு உங்கள் தகுதிக்கு ஏற்ப பதவி உயர்வு, சம்பள உயர்வு வரக்கூடிய நாட்களில் கிடைக்கும். இனி தொழில் வளர்ச்சி ஏற்படும். உங்களுடைய வார்த்தைக்கு நல்ல மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்துல உயர்வு வரும். எதிர்பார்த்த பதவி பொறுப்புகள் வந்து சேரும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டுமல்லாம சில புதிதாக தொழில் தொடங்க ஆரம்பிப்பீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. விற்பனை உங்களுக்கு விரைவில் அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல வளர்ச்சி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு ஏற்படும். மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எல்லா இடத்துலையுமே வந்து அவமானப்படக்கூடிய நபர்களாகவே பெரும்பாலும் இருக்காங்க. மற்றவங்க முன்னாடி கூனி குறுகி நின்றுட்டு இருக்காங்க. மகர ராசிக்காரங்க தப்பு செய்கிறாங்களோ இல்லையோ, இவங்க கூட இருக்கிறவங்க தப்பு செய்யறதுக்கு இவங்களே வந்து தண்டனை பெறுகிறதாக இருக்கட்டும், அதுக்கு உண்டான பொறுப்பும் இவங்களே வந்து ஏற்றுக்கிறாங்க. மகர ராசிக்காரங்க வாழ்க்கையில ஏதாவது ஒரு பிரச்சனை புதுசு புதுசாக வந்துட்டு தான் இருக்கு. நீங்க இரவு நேரத்தில் நிம்மதியாக தூங்குவீங்க. ஆனால் காலையில் எந்திரிச்ச உடனே பார்த்தீங்கன்னா ஒரு புதுசாக ஒரு பிரச்சனை வந்திருக்கும். ஏன் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம் வருது? என்னோட வாழ்க்கையில நான் வந்து யாருக்குமே வந்து கெடுதலையோ கஷ்டத்தையோ நான் வந்து கொடுத்தது இல்லை, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது? மகர ராசிக்காரங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும், அது கொஞ்ச நாள் இருக்கும், அப்புறம் போயிடும். இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தான் வந்து பெரும்பாலான மகர ராசிக்காரங்க இருக்காங்க. நீங்க என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலை உங்களை சுற்றி பிரச்சனை வந்துகிட்டு தான் இருக்குது. இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. இது நாள் வரைக்கும் நடந்த கெட்ட விஷயத்தை எல்லாமே விட்டுருங்க. இனி வரக்கூடிய நன்மையை மட்டும் நீங்க வந்து ஏத்துக்குங்க. இந்த ஆண்டு மகர ராசிக்கு முதல் மாற்றமே பார்த்தீங்கன்னா, நீங்க நிறைய இடத்துல வந்து அவமானப்பட்டு அசிங்கப்பட்டிருப்பீங்க. அந்த அவமானத்திலிருந்து மீண்டும் வந்து உங்க வாழ்க்கையில வெற்றி பெற போறீங்க.
மகர ராசிக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் எல்லாமே வரப்போகுது அப்படிங்கிறத பற்றி நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. தை பிறந்தால் வழி பிறக்குன்னு சொல்லுவாங்க. அந்த தையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய சுப நிகழ்ச்சி எல்லாமே உங்கள் விரைவில் நடக்க போகுது. திருமணம் நடக்கும், நீங்கள் வேண்டுதல் நிறைவேற்றுவீங்க, வீடு வந்து புதிதாக வந்து ஸ்டார்ட் பண்ணுவீங்க. அப்படிலாம் வீடு கட்டி புதிதாக வந்து பால் காய்ச்ச ஆரம்பிப்பீங்க. ஜனவரி மாதத்தில் முடிய போகுது. கிட்டத்தட்ட முடிஞ்சு உங்களுக்கு பிப்ரவரி ஸ்டார்ட் ஆக போகுது. தையில் முடியறதுக்குள்ள உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக ஏதாவது ஒரு மாறுதல் அப்படிங்கிறது நிச்சயமாக நடக்கும். தையில் பார்த்தீங்கன்னா வந்து வரக்கூடிய தைப்பூசம் வந்து மிக மிக விசேஷமானது. முருகனுக்கு ரொம்ப உகந்தமான நாள். பௌர்ணமியும் பூச நட்சத்திரம் ஒன்றாக வரக்கூடியதான் வந்து தைப்பூசம். அந்த அந்த முதல் 3 நாட்களில் நீங்கள் வந்து விரதம் இருந்து முருகப்பெருமான வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். மகர ராசிக்காரங்க இந்த நிமிடம் இந்த வாழ்க்கையை நீங்கள் எடுத்துக்கங்க. எல்லா நேரமே இவங்க வாழ்க்கையில் கஷ்டம்தான். மகர ராசிக்காரங்க மனசில் தினந்தோறும் தினந்தோறும் தோன்றது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாழ்க்கையை எனக்கு வேணாம் சாமி, என் உயிரை நீ வந்து எடுத்துக்க, எனக்கு அந்த வாழ்க்கை வாழவே பிடிக்கல, எனக்கு நிம்மதிங்கிறதே இல்லை, எல்லா இடத்துலையும் என்னை அவமானப்படுத்துறாங்க, அசிங்கப்படுத்துறாங்க, எல்லாரும் முன்னாடி நான் வந்து தலை குனிஞ்சு நிற்கிறதா இருக்குது, எனக்குன்னு யாருமே இல்லை, எல்லாத்தையுமே இழந்துட்டு நான் வந்து தனிமரமாக நிற்கிறேன், எனக்கு பிடிச்ச உறவுகளை இழந்திருக்கிறேன் அப்படின்னு அதிகமாக வந்து மனதளவில் வந்து காயப்பட்ட நண்பர் தான் வந்து மகர ராசிக்காரங்க. எதுக்கு சாமி மகர ராசிக்காரங்களை படிச்சிங்க, எல்லாத்துலேயுமே வந்து அவமானப்பட்டு துன்பப்பட்டு நாங்கள் வந்து கடைசியில் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம், இதுதான் வந்து எங்கள் வாழ்க்கையா, எங்கள் வாழ்க்கையில் எப்போ தான் நாங்கள் வந்து நிம்மதியாக இருக்க போகிறோம். நிறைய குழப்பமும் நிறைய பேர் மேலே கோபமும் அதிகமாகவே இருக்குது. ஆனால் யாரிடமே வந்து அதை வந்து வெளிக்காட்ட முடியல. உங்களுக்கு தெய்வ சக்தியால் உங்கள் வாழ்க்கையில் அதிசயம் ஒன்று நடக்க போகுது. சொந்தக்காரங்க உங்களை பற்றி புரளி பேச அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் அப்படிங்கிறது நடக்க போகுது. எப்படி இவனுக்கு இவ்வளோ நல்ல நிலைமை வந்துச்சு அப்படின்னு மற்றவங்க பார்த்து வயித்தெரிச்சல் படக்கூடிய அளவுக்கு உங்கள் வளர்ச்சிங்கிறது இருக்க போகுது. எல்லாத்தையுமே வந்து வெளிப்படையாக பேசக்கூடியவங்க, எல்லாருக்குமே வந்து மனசார உதவி செய்கிறவங்க, பால் வந்து எந்த அளவுக்கு தூய்மையாக இருக்குதோ அதை விட வெள்ளை மனம் படைத்தவங்க தான் வந்து மகர ராசிக்காரங்க. உங்களை சுற்றி நிறைய சூழ்ச்சிகள் இருந்தாலும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு துரோகத்தை நினைக்க மாட்டீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு விரயச்சனி, ஜென்மச்சனி, பாதச்சனி எல்லாமே நடக்க இருக்குது. மார்ச் 29ஆம் தேதி முதல் சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு போகிறார். மறுபடியும் ஒரு 6 மாதம் கழித்து மீண்டும் வந்து கும்பத்திற்கு வரப்போகிறார். இதன் மூலம் மகர ராசிக்கு ஏதாவது பெரிய ஆபத்து வருமா அப்படின்னு நிறைய பேர் எதிர்பார்க்குறீங்க. உங்களுக்கும் சனி பகவான் எந்த ஒரு ஆபத்தையும் தரமாட்டார். இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். பெண்களாக பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும், குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு நல்ல மதிப்பு உண்டாகும். திருமணமாகாத நபர்களுக்கு வரன் விரைவில் அமையும். வாழ்க்கை துணையை இழந்தவர்களுக்கு மறுவாழ்க்கை அமையும். குழந்தை பாக்கியத்திற்காக வந்து கிட்டத்தட்ட ரொம்ப நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாத நபர்களுக்கு கடந்த ஒரு வரக்கூடிய ஒரு 3 மாதங்களில் நிச்சயம் குழந்தை பாக்கியம் ஏற்படும்.
நீங்கள் பள்ளி மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் அடுத்து வரக்கூடிய 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்புல நீங்கள் எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண் கிடைக்கும். ஆசிரியர் சொல்றதை கேட்கறதுனால வாழ்க்கையில நல்ல உயர்வை அடைவீங்க. உடல் ரீதியாக பொறுத்த வரைக்கும் எனக்கு ஹாஸ்பிட்டல் செலவு தான் ஏகப்பட்ட செலவு வருது சாமி. எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா யாராவது ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லை, என்ன நோயினே தெரிய மாட்டேங்குது, மாசத்துல எப்படி ஒரு 10,000 ரூபாய்க்கு மேலே ஹாஸ்பிட்டல் செலவு தான் வந்துட்டு இருக்குது அப்படின்னு அதிகமாக புலம்பிட்டு இருக்கிறீங்க தான் மகர ராசிக்காரங்க. உங்களுக்கு உடல் ரீதியாக பொறுத்த வரைக்கும் உங்களை பயமுறுத்திட்டு வந்த நோய்கள் எல்லாமே வந்து விரைவில் குணமாக போகுது. ரத்த கொதிப்பு, சர்க்கரை நோய் போன்றவைகள் எல்லாமே உங்களுக்கு கட்டுக்குள் வரும். ஆரோக்கியம் மேம்படும். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி தம்பதிகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க. புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க, புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க. உங்களுக்கு பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா வாழ்க்கை வளமாக இருக்கும். மகர ராசிக்காரங்க மற்றவங்க மேலே பாசத்தையும் அன்பையும் அதிகமாக காட்டுவாங்க. ஆனால் இவங்களுக்கு யாருமே அந்த பாசத்தையும் அன்பத்தையும் காட்ட மாட்டாங்க. சொந்தக்காரங்க நண்பர்கள் எல்லாமே வந்து அவங்களுக்கு ஒரு காரியம் ஆகணும் தான் வந்து கூட வச்சிருப்பாங்க. அந்த காரியம் முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா வந்து இவங்களை கழட்டி விட்டுருவாங்க. இல்லாத நபர்களுக்கு அதிகமாக ஓடி போய் உதவி செய்கிற நபர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து மகர ராசிக்காரங்க. உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் 4 கிரகங்களுடைய பலன் கிடைக்க போகுது. உங்கள் வாழ்க்கை நிலை ஒரு முன்னேற்றத்தை அடையக்கூடிய காலம் விரைவில் வரப்போகுது. இது நாள் வரைக்கும் கைக்கு வந்தது தங்கியிருக்காது, நல்லதுங்கிறது நடந்திருக்காது, எல்லாத்தையுமே வந்து தடைகளோட சந்திச்சிருப்பீங்க. இனிமேல் அந்த தடைகள் அப்படிங்கிறது இருக்காது. வேலை இல்லாத நபர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் முதல் உங்கள் தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலை கிடைக்கும். உங்க குடும்பத்தில் பிரச்சனை வர காரணமே பார்த்தீங்கன்னா அந்த மூன்றாவது நபர். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கணவன் மனைவிக்கு ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அந்த இரண்டு நபர்கள் மட்டுமே வந்து பேசி சமாதானமாகிறது ரொம்ப ரொம்ப பெட்டர். அதை விட்டுட்டு அந்த பெண்ணினுடைய அப்பா அம்மா, ஆணினுடைய அப்பா அம்மா இவங்க வந்து தலையிடும் போது இந்த பிரச்சனை வந்து மிகப்பெரிய பிரச்சனையாகும். கணவன் மனைவிக்குள்ள பிரிவு ஏற்படக்கூடிய அளவுக்கு வந்து மிகப்பெரிய சண்டை சச்சரவை கொண்டாந்து விட்டுரும். எதா இருந்தாலும் 4 சவத்துக்குள்ள கணவன் மனைவிக்குள்ள பேசி முடிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. அதே மாதிரி நீங்களும் பார்த்தீங்கன்னா மற்றவங்களுடைய பர்சனல் விஷயத்துல முடிஞ்ச அளவுக்கு தலையிடாமல் இருந்துக்குங்க. மகர ராசிக்காரங்க ஒரு விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். கூட இருக்கவங்க கிட்ட எந்த ஒரு விஷயத்தையுமே சொல்லாதீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுடைய பண விஷயமாக இருக்கட்டும், சொத்து விஷயமாக இருக்கட்டும் சரி, பிசினஸ் ரீதியாக உங்களுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரி, உங்களுடைய உறவினர்களாக இருந்தாலும் சரி, யார்ட்டையுமே வந்து உங்களுடைய பர்சனல் எதையுமே சொல்லாதீங்க. ஏன்னா அதிகமாக வந்து கண் திருஷ்டி படக்கூடிய ராசியாக வந்து மகர ராசிக்காரங்க பெரும்பாலும் இருக்கீங்க. அதனால பார்த்தீங்கன்னா வந்து இந்த கண் திருஷ்டி முதல்ல வந்து நிவர்த்தி பண்ணணும். அதனால உங்களுடைய பர்சனல் எதையுமே வந்து யார்ட்டையுமே சொல்லாதீங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்களுக்கு அதிகமாக கடன் பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்கீங்க. யாரை கேட்டாலும் குறைஞ்சது 3 லட்சம் கடன் இருக்குதான் சொல்லுவாங்க. நம்மளும் நிறைய பக்கம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே சொல்லக்கூடியது வந்து சாமி கடன் இருக்குது, கடன் இருக்குது, கடன் இருக்குது, கடனே தான் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடும்பத்துக்காக கடன் வாங்குறது தவறு கிடையாது. குடும்ப செலவுக்காக ஒரு எமர்ஜென்சிக்கு கடன் வாங்குறது தப்பே கிடையாது. ஆடம்பரத்துக்காக செலவு பண்றது மிக மிக தவறு. ஏன்னா வந்து உங்களுடைய தகுதி அறிஞ்சு நீங்க வந்து செலவு பண்ணணும். உங்களுடைய சம்பளம் வந்து ஒரு 20,000 30,000 இருக்குது அப்படின்னா அதற்குள்ள நீங்க வந்து செலவுகளை சமாளிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா பிரச்சனை கிடையாது. உங்களுடைய சம்பளம் 20,000 30,000 அப்படிங்கும்போது பேராசையினால இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா பக்கத்து வீட்டுக்காரன் கார் இருக்குது, எதிர்த்த வீட்டுக்காரன் கார் இருக்குது, எங்ககிட்ட கார் இல்லை சாமி, எனக்கு வந்து அது கொஞ்சம் கில்ட்டியாக ஃபீல் பண்ணுறேன், எனக்கு கார் கம்பல்சரி வேணும் அப்படின்னு நீங்கள் போய் ஒரு 2 லட்ச ரூபாய் 3 லட்ச ரூபாய் போட்டு செகண்ட் ஒரு கார் வாங்கிட்டு வந்து சப்போஸ் ஒரு மாதம் டியூ கட்ட முடியல, உங்களால் பணம் கரெக்டாக கட்ட முடியல அப்படின்னா அது எச்சா உங்களோட மன உளைச்சலையும் ஏற்படுத்தும். அது வந்து கடன் சுமை எச்சா இது பண்ணும். அதனால உங்களோட தகுதி அறிஞ்சு நீங்கள் உங்கள் பைக்கிலேயே போனால் பெட்டர் அப்படிங்கும்போது நீங்கள் பைக்கிலேயே போய்க்கிங்க. உங்க ஒருவேளை நல்லா நீங்கள் டெவலப் ஆகி வரக்கூடிய நாட்களில் நல்லா பணம் வர அதிகமாக வரும்போது நீங்கள் கார் எடுக்கலாம், தப்பே கிடையாது. நான் கார் எடுக்க வேணாம்னு சொல்ல, உங்களுடைய சூழ்நிலையை அறிஞ்சு நீங்கள் எதை செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு ரொம்பவே வந்து அருமையாக அமையும். பெரும்பாலும் மகர ராசிக்காரங்க இந்த மது போதை, கெட்ட பழக்க வழக்கங்கள், தீய பழக்க வழக்கங்களுக்கு அதிகமாக அடிமையாக இருக்கிறீங்க. இதுல இருந்து எப்படியாவது வெளியே வந்துட்டீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கை ரொம்ப பிரகாசமாக இருக்கும். உங்களால் பாதிக்கப்படுறது நீங்க மட்டும் கிடையாது, உங்களோட குடும்பத்தை சார்ந்த உங்களுடைய மனைவி, குழந்தைகள், பெற்றோர்கள் எல்லாமே வந்து அதில் பாதிப்படைகிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்க இந்த கெட்ட தீய பழக்கங்களிலிருந்து வெளியே வந்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த 2025 உங்களுக்கு மிகப்பெரிய ஆண்டாக இருக்கும். கடந்த காலகட்டங்களில் கிட்டத்தட்ட ஒரு 2 வருடமாக வந்து நிறைய கஷ்டத்தை பார்த்து வந்திருப்பீங்க. அதனால நிறைய பேர் வந்து மது போதைக்கு அடிமையாக இருப்பீங்க. இதுல இருந்து எப்படியாவது கஷ்டப்பட்டு வெளியே வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு 2025 மிகப்பெரிய ஒரு பிரகாசமான ஆண்டாக உங்கள் வாழ்க்கையில வந்து அமைய போகுது.